வணக்கம். இந்த வீடியோல திருப்பதி லட்டுடைய வரலாறை பத்தி பார்க்க போறோம். திருப்பதி லட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஒரு பிரசாதம். எத்தனையோ கோயில்கள்ல எத்தனையோ பிரசாதம் இருந்தாலும் நம்ம பழனி பஞ்சாமிர்தத்துக்கு என்ன ஒரு சிறப்பு இருக்கோ அதே மாதிரியான சிறப்பானது திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதியுடைய பிரசாதத்துக்கும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா திருப்பதி ஏழுமலையானுடைய பிரசாதம் தான் இந்த உலக அளவுலயே நிறைய பக்தர்கள் விரும்பி வாங்கக்கூடிய பிரசாதம் அப்படின்னு ரெக்கார்டே இருக்கு. இந்த பிரசாதமானது நம்ம கோயிலுக்கு போறோம், சாமியை கும்பிடுறோம், புளியோதரை பொங்கச்சோறு கொடுக்குற மாதிரி இந்த லட்டு பிரசாதத்தையும் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம சாதாரணமா நினைச்சிட முடியாது. இந்த பிரசாதத்துக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. இன்னையிலிருந்து முன்னூத்தி பத்து வருஷங்களுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல இருந்து எந்த திருப்பதி லட்டானது திருமலை திருப்பதியில கொடுக்கப்படுது அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த லட்டு, இந்த திருப்பதி லட்டை பிரசாதமா வித்து வித்து திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வருஷத்துக்கு ஐநூறு கோடி வரைக்கும் சம்பாதிக்குது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா திருப்பதி லட்டு எந்த அளவுக்கு பக்தர்களால வேண்டி விரும்பி வாங்கிட்டு போகப்படுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதாவது திருப்பதிக்கு போனோம், சாமியை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன லட்டு நம்ம கடையில எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பாருங்க, ஒரு சின்ன லட்டு, அந்த சைஸ்ல ஒரு லட்டானது சாமியை பார்த்துட்டு வெளியே வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்குமே கோயில்ல இருந்து இலவசமாக ஒரு பிரசாதமாக கொடுக்கப்படும். அது போக திருப்பதிக்கு போயிட்டு வரவங்க எல்லாம் லட்டு பிரசாதம்னு சொல்லிட்டு பெரிய பெரிய சைஸ்ல நல்லா கை நிறைய இருக்கக்கூடிய பெரிய பெரிய சைஸ்ல லட்டு வாங்கிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட லட்டுகளை எல்லாம் நம்ம திருப்பதியில காசு கொடுத்து வாங்கிட்டு வரணும். இப்படி காசு கொடுத்து வாங்கக்கூடிய லட்டுகளை வித்து மட்டுமே ஒரு வருஷத்துக்கு ஐநூறு கோடியானது கோயிலுக்கு காணிக்கையா கிடைக்குது. இது போக இந்த லட்டுக்கு இன்னும் சில முக்கியத்துவங்கள் இருக்கு. அதாவது என்னன்னா, பழனியில பஞ்சாமிர்தம், அபிஷேக பஞ்சாமிர்தம்னு சொல்லுவாங்க. அதாவது சாமிக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட பஞ்சாமிர்தம். நம்ம இவ்வளவு பஞ்சாமிர்தம் சாப்பிட்றோமே, அத்தனையுமே சாமிக்கு அபிஷேகம் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுல இருந்து ஒரு பகுதியை எடுத்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணி கொடுக்கறதுனால அது அபிஷேக பஞ்சாமிர்தம்னு சொல்றோம். இல்லைன்னா தேவஸ்தானத்திலிருந்து கோயிலுடைய அடிவாரம் பழனி முழுக்க நிறைய இடங்கள்ல அவங்க இந்த மாதிரி பஞ்சாமிர்தத்தை விநியோகம் பண்ணுவாங்க. ஆனா பழனி மலையை பொறுத்த வரைக்கும் தேவஸ்தானம் மட்டும்தான் இப்படி பஞ்சாமிர்தத்தை செஞ்சு விற்பனை பண்ணணும் அப்படின்னு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நிறைய பிரைவேட் ஆர்கனைசேஷனும் இப்படி பஞ்சாமிர்தத்தை தயார் பண்ணி விற்பனை பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சித்தநாதனா இருக்கலாம், கந்த விலாசா இருக்கலாம், இப்படி நிறைய நிறுவனங்கள் அவங்களே பஞ்சாமிர்தத்தை செஞ்சு பழனி முழுக்க விற்பாங்க. திருமலை திருப்பதியில இருக்கக்கூடிய இந்த லட்டை பொறுத்த வரைக்கும் அதை தேவஸ்தானம் மட்டும்தான் பண்ணணும். தேவஸ்தானமானது மேல திருமலை திருப்பதியில வேங்கடாஜலபதியுடைய கோயில்ல சம்பாங்கி பிரதட்சணம் அப்படிம்பாங்க. அதாவது கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய அந்த சுற்று பிரகாரத்துக்குள்ளேயே அவங்களுக்காக ஒரு பெரிய மடப்பள்ளி இருக்கு. அந்த மடப்பள்ளிக்கு லட்டு செய்யறதுக்காகவே இருக்கக்கூடிய அந்த மடப்பள்ளிக்கு லட்டு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு. அதுக்குள்ள வச்சு மட்டும்தான் அவங்க அந்த லட்டை செய்வாங்க. வேற பிரைவேட் பார்ட்டிஸ் யாரும் திருப்பதி லட்டு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு வித்துறக்கூடாது.
இதுக்காக இந்த நடைமுறையை அமல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே முன்னூத்தி பத்து வருஷங்கள் பாரம்பரியம் கொண்ட இந்த லட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது வாக்குல திருமலை திருப்பதி தேவஸ்தானம் பேட்டன் ரைட்ஸும் வாங்கி வச்சாங்க. எதுக்காக மத்தவங்க திருப்பதி லட்டை செய்யறதுக்கு கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இது திருநெல்வேலி அல்வா மாதிரி கிடையாது. ஏன்னா அல்வான்னு சொல்றது ஒரு ஆன்மீக பொருள் கிடையாது, ஒரு கோயில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதம் கிடையாது. திருநெல்வேலியில செய்யக்கூடிய அல்வாவுக்கு தனி சுவை இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேரு செஞ்சு செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி திருநெல்வேலி முழுக்க விற்க ஆரம்பிச்சாங்க. திருநெல்வேலியை தாண்டியும் அந்த ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கிட்டு வெவ்வேறு ஊர்களில் கூட திருநெல்வேலி அல்வா அப்படின்னே போட்டு விற்க ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரியான ஒரு ஃபார்முலாவை திருப்பதி லட்டுக்கும் கடைபிடிக்க ஆரம்பிச்சாங்க இந்த பேக்கரிக்காரங்க. அதை தடை பண்ணணும். ஏன்னு சொன்னா ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிட்டேன், அதே மாதிரியான ஒரு லட்டை நான் செஞ்சு விற்க போறேன் அப்படின்னு நிறைய நிறுவனங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. அதனால அப்படிப்பட்ட நிறுவனங்களை எல்லாம் தடை பண்ணணும். ஏன்னா பக்தர்கள் அது திருப்பதியிலிருந்து வரக்கூடிய லட்டு அப்படின்னு கூட ஏமாந்து வாங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக திருப்பதி லட்டு அப்படிங்கிற அந்த பேரானது ஸ்ரீவாரி லட்டு, திருப்பதி லட்டு திருப்பதி மலை மேல இருந்து தான் இறங்கி வரணும். அதை செய்யறதா இருக்கட்டும் விற்கிறதா இருக்கட்டும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மட்டும்தான் பண்ணணும். இடையில எந்த புரோக்கர்களும் வந்து அந்த லட்டை வாங்கி அதிக விலைக்கு விற்கிறது இந்த மாதிரி எந்த வேலைகளையும் பண்ணக்கூடாது. பிளாக் மார்க்கெட் சுத்தமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பேட்டன் ரைட்ஸை வாங்கி நிறைய நடைமுறைகளை இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. அப்படின்னா திருப்பதி மலைக்கு போறவங்களால மட்டும்தான் திருப்பதி லட்டை வாங்க முடியும். சில பேருக்கு சாமியுடைய அந்த பிரசாதத்தை வாங்கணும் அப்படின்னு நினைச்சா வெவ்வேறு ஊர்களில் இருக்கிறவங்க எப்படி வாங்கிக்கிற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டா, திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால நிர்வகிக்கக்கூடிய நிறைய கோயில்கள்ல அந்த லட்டுகள் அந்த பிரசாதங்கள் திருப்பதி மலை மேல இருந்து அனுப்பப்பட்டு வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாட்கள் அந்த கோயில்ல எல்லாம் கிடைக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம சென்னையிலேயே திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சொந்தமான கோயில்ல அவங்க லட்டு பிரசாதம் கொடுக்குறாங்க. இது போக ஹைதராபாத்து, குண்டூர், விஜயவாடா, விசாகப்பட்டினம், பெங்களூரு, டெல்லி, குருஷேத்ரா, ஜம்மு காஷ்மீர் இப்படி நிறைய இடங்கள்லையும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால அவங்க செய்யக்கூடிய அந்த லட்டு பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படுது. சரி, இந்த லட்டை எப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் லட்டுகள்ல இருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் லட்டுகள் வரைக்கும் சராசரியாக இந்த லட்டுகள் பண்ணப்படுது. அதுல தேவைக்கு ஏத்தபடி அஞ்சாயிரம் கிலோல இருந்து பத்தாயிரம் கிலோ வரைக்கும் மாவு பொருட்கள், பத்தாயிரம் கிலோ வெல்லம், சீனி, எழுநூறு கிலோல இருந்து ஆயிரம் கிலோ வரைக்கும் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழங்கள் இதெல்லாம், அப்புறம் நூத்தம்பது கிலோல இருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோ வரைக்கும் ஏலக்காய், பதினாறாயிரம் கிலோ நெய், ஐநூறு கிலோ வரைக்கும் வெள்ளப்பாகு, ஐநூத்தி நாற்பது கிலோல இருந்து எழுநூத்தி ஐம்பது கிலோ வரைக்கும் ரெசின்கள் இதெல்லாம் சேர்க்கப்பட்டு தான் இந்த லட்டானது செய்யப்படுது. முன்னூத்தி பத்து வருஷங்களாக இந்த லட்டு பண்ணப்படுது. இந்த லட்டுடைய சுவையானது எப்படி ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த லட்டு இப்படிதான் செய்யணும், இந்த அளவுக்கு தான் பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னு அவங்க ஒரு தெளிவான திட்டம் வச்சிருக்காங்க. எப்படி செய்யணும்னு ஒரு செய்முறை வச்சிருக்காங்க.
இந்த முன்னூத்தி பத்து வருஷங்கள்லயே இந்த லட்டானது ஆறே ஆறு தடவை தான் அதுல செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை சில நேரத்துக்கு தேவைக்கேற்றபடி கொஞ்சமா மாத்திருக்காங்க. இப்பெல்லாம் நம்ம லட்டு வாங்கிட்டு போனோம்னா பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் அந்த லட்டு கெட்டு போகாம இருக்கும். அதுக்கு தேவையான மூலப்பொருட்களை எப்படி மாத்துறது, இன்னும் சுவையை எப்படி கூட்டுறது அப்படின்னு முன்னூத்தி பத்து வருஷத்துல ஆறே ஆறு முறை மட்டும்தான் அந்த செய்முறையை மாத்திருக்காங்க. அதுதான் இந்த லட்டுடைய சுவையானது அப்படியே இருக்கிறதுக்கு நமக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. ஒரு நாளைக்கு சராசரியா மூணு மூன்றரை லட்சம் லட்டுகள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னாலும் இங்க திருமலை திருப்பதியில ஒரே நாள்ல எட்டு லட்சம் லட்டுகள் வரைக்கும் செய்யக்கூடிய அளவுல அவங்க அத்தனை வசதிகளையும் வச்சிருக்காங்க. இந்த லட்டுகளை செய்யக்கூடிய அந்த பணியில அறுநூத்தி இருபது பேரு கோயிலுடைய சார்பில் ஈடுபட்டிருக்காங்க. அதுல நூத்தி ஐம்பது பேருக்கு மேல பர்மனன்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேர் சமையல் கலைஞர்கள் மட்டுமே அதுக்குள்ள இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் அதுக்கு தேவையான லட்டு பிடிக்கக்கூடிய வேலைகள், சாமான்களை எடுத்து வைக்கக்கூடிய வேலைகள், இப்படி நிறைய வேலைகளை இவங்க எல்லாரும் பகிர்ந்து பண்ணிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரைக்குமே திருப்பதியில பண்ணப்பட்ட அத்தனை லட்டுகளுமே விறகடுப்புல தான் பண்ணப்பட்டுச்சு. அப்புறமா எல்பிஜி சிலிண்டர் வச்சு அவங்க இந்த லட்டுகளை சமையல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த கோயில்ல லட்டு இப்போ என்ன விலைக்கு விற்குது அப்படின்னு சொல்லி கேட்டா, சின்ன லட்டு அவங்க பிரசாதமா ஃப்ரீயா கொடுக்கக்கூடிய லட்டை தாண்டி நூத்தி எழுபத்தஞ்சு கிராம் வெயிட்ல சுமாரான சைஸ்ல இருக்கக்கூடிய லட்டுகள் ஐம்பது ரூபா அப்படிங்கிற விலையிலையும், எழுநூத்தி ஐம்பது கிராம் வெயிட் இருக்கக்கூடிய நல்லா பெரிய பெரிய லட்டுகள் எல்லாமே இருநூறு ரூபா அப்படிங்கிற விலையிலையும் விற்கப்படுது. இதுல திருமலை திருப்பதியில கல்யாண உற்சவ லட்டுகள், ஆஸ்தான லட்டுகள் அப்படின்னு இந்த லட்டுகளுக்கு நிறைய பேர்கள் இருக்கு. சில குறிப்பிட்ட வகையான லட்டுகளை அவங்க விற்க மாட்டாங்க. அது இன்டர்னல் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு மட்டும்தான், முக்கியமான ஆட்களுக்கு மட்டும், முக்கியமான பிரசாதங்களுக்கு மட்டும் அந்த லட்டுகளை பயன்படுத்திக்கிடுவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த திருப்பதி லட்டை சுத்தி எழுந்திருக்கக்கூடிய அந்த சர்ச்சையை பத்தி பார்த்தோம்னா, சமீபத்துல குஜராத்ல இருக்கக்கூடிய தேசிய பால்வள மேம்பாட்டு நிறுவனமானது ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, சில சாம்பிள்ஸை டிடிடி திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துல இருந்து அவங்களுக்கு கொடுத்து அனுப்பியிருக்காங்க, சில நெய் சாம்பிள்ஸ். அதை செக் பண்ணி பார்த்து அதுல இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் என்ன, கலப்படம் என்ன அப்படின்னு சில தகவல்களை அவங்க சொல்லியிருக்காங்க. அதுல விலங்குகளுடைய கொழுப்புகள் இந்த நெய்யில சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க அறிக்கையில தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த சர்ச்சையானது இன்னைக்கு பெரிய அளவுல பேசப்படுது. எந்த குறிப்பிட்ட நெய்யை தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனமானது, தனியார் நிறுவனமானது சப்ளை பண்ணிருக்கு அப்படின்னு தகவல் சொல்லப்படுது. முன்னாலையெல்லாம் ரொம்ப காலமாகவே திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு நெய் எங்கிருந்து போய் சேரும் அப்படின்னு சொல்லி கேட்டா, கர்நாடகா மில்க் ஃபெடரேஷன். எப்படி நம்ம தமிழ்நாட்டுல ஆவின் பால் நிறுவனம் இருக்கோ அதே மாதிரி கர்நாடகத்துல நந்தினின்னு சொல்லிட்டு கூட்டுறவு கவர்மெண்டால இயக்கப்படக்கூடிய கூட்டுறவு பால் பண்ணை இருக்கு. அதுல இருந்து அந்த நந்தினிங்கிற பால் பண்ணையில இருந்து தான் நெய்யானது திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சப்ளை பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா டெண்டர்ல யார் கம்மியான பிரைஸ் கோட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய தனியார் நிறுவனங்கள் அந்த போட்டியில வந்து அவங்க நெய் சப்ளை பண்ணக்கூடிய அந்த கான்ட்ராக்டை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படியாகத்தான் நிறைய தனியார் நிறுவனங்கள் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு நெய் சப்ளை பண்ணி வந்தாங்க.
இப்போ இந்த சர்ச்சைக்கு அப்புறமா மறுபடியும் கர்நாடகால அந்த கூட்டுறவு பால் பண்ணை நந்தினியிலிருந்தே நெய்யானது திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு வாங்கப்படுது. இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா, நம்முடைய நாட்டுல இந்தியாவிலேயே குஜராத்ல தான் அதிகமான பசுமாடுகள் பால் வளம் இருக்குது. குஜராத்ல இருக்கக்கூடிய அமுலுக்கு அடுத்தபடியா கர்நாடகத்துல தான் அதிக அளவுல பால் வளம், நிறைய மாடுகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால நந்தினியிலிருந்து குஜராத்ல இருந்து நெய் வர்றதுக்கு பதிலாக பக்கத்திலே இருக்கக்கூடிய கர்நாடகத்திலிருந்து நந்தினியிலிருந்து நெய் வாங்கிக்கிறது திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கொஞ்சம் சுலபமாகவே இருக்கும். ஆனாலும் நந்தினி இதே நிறுவனம், இந்த பால் நிறுவனமானது போன வருஷம் டெண்டர் கான்ட்ராக்ட்ல கோட் பண்ண விலையை விட இப்போ நிறைய கட்டுப்பாடுகள் விதிச்சு ரொம்பவே சுத்தமான நெய்யாக வந்தாகணும் அப்படின்னு அந்த கெடுபிடிகள் வந்ததுக்கு அப்புறமா அவங்களுமே விலையை ரொம்பவே ஏத்தி வச்சு தான் இப்போ நெய்யை சப்ளை பண்ணி வராங்க. சரி, இதுதான் முதல் முறையா திருமலையில நெய்யை பத்தின பிரச்சனை வருதா அப்படின்னு சொல்லி கேட்டா, ஏற்கனவே நிறைய முறை திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கொண்டு வரப்பட்ட, சப்ளை செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட அந்த நெய் டேங்கர்களை எல்லாம் இந்த கோயில்ல இருந்து திரும்ப அனுப்பியிருக்காங்க, அந்த நெய்யுடைய தரம் குறைவா இருக்கு அப்படிங்கிறதுக்காக. ஆனா இதுவரைக்கும் நெய்யில வனஸ்பதியை கலப்படம் பண்ணாங்க அப்படின்னு தான் விஷயமானது சொல்லப்பட்டுச்சு. இந்த முறை தான் அதுல விலங்குடைய கொழுப்புகள் எல்லாம் கலக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற செய்தியானது வருது. ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த நெய்யை சப்ளை பண்ண நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, மீன் எண்ணெய் எல்லாம் இதுல கலந்துருக்கும்னு சொல்றாங்க. மீன் எண்ணெய்னு சொல்றது நெய்யை விடவே காஸ்ட்லி, அதனால நெய்யில கலப்படம் பண்றோம்னு சொல்லிட்டு மீன் எண்ணெயை நாங்க ஏன் கலக்க போறோம்? இப்படி மற்ற விலங்குகளுடைய கொழுப்புகளை நாங்க கலந்திருந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த நெய்யுடைய வாடையில் அந்த வாசத்திலேயே அதை கண்டுபிடிச்சிட முடியும். அது மட்டும் இல்லாம முத முதல்ல இந்த கான்ட்ராக்டை நாங்க வாங்கும் போது நாங்களும் இந்த பால்வளத்துறை இவங்களுடைய சர்டிபிகேஷன்லாம் வாங்கி தான் பண்ணோம். திருமலை திருப்பதி தேவஸ்தானமும் ஒவ்வொரு முறையும் நாங்க நெய் அனுப்பும் போது அவங்க செக் பண்ணி தான் உள்ள கொண்டு போறாங்க. எங்க சைட்ல எந்த தப்பும் நடக்கல. எப்படி குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்த தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியமானது இப்படி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு எங்களுக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது அப்படின்னு அவங்க மேல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டை தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த நெய் சப்ளை பண்ண நிறுவனமானது மறுக்குது. எது எப்படியோ இது வெறும் பிரசாதம் கிடையாது. திருமலை திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமானுக்கு நைவேத்தியமாக கூடிய ஒரு பொருள். சாமி முன்னால இந்த லட்டுகள்ல ஒரு பகுதியை வச்சு அவருக்கு படைச்சு அதுக்கப்புறமா தான் பிரசாதமாக பக்தர்களுக்கு வந்து சேருது. அதனால அப்படிப்பட்ட அந்த பொருள்ல தூய்மையை கடைபிடிக்கணும், சாமியுடைய அந்த ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத திருமலை திருப்பதி தேவஸ்தானமா இருக்கட்டும், சப்ளையர்ஸா இருக்கட்டும், பக்தர்களுடைய நலனை கருதியும் கோயிலுடைய அனுஷ்டானங்களை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே தெளிவா மெயின்டைன் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.